அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை சந்தோஷ முடிவு. வாங்க கதைக்கு போகலாம். வருஷத்துக்கு ஒரு நாள் தான் தீபாவளி வர்றது என்று ஆரம்பித்தாள் தங்கம். ஆமா, அதுக்கென்ன, நீ தினம் தினம் தீபாவளி வரணும்னு சொல்றையா என்று எரிந்து விழுந்தான் தம்பு. அதுக்கில்ல, நான் சொல்றது நல்ல நாள் அதுவுமா கையில 4 காசு இல்ல. குழந்தையானா இப்ப இருந்தே அப்பா எனக்கு தீபாவளிக்கு ரொம்ப ரொம்ப பட்டாசு கட்டு வாங்கி கொடுப்பாரில்ல என்று சொல்லி சொல்லி குதிக்குது என்றாள் தங்கம். குழந்தை என்றதும் தம்புவின் கோபமெல்லாம் பறந்துவிட்டது. இந்த வருஷம்தான் மான சதி பண்ணிடுச்சே, என்ன பண்றது? நல்ல நாள் அதுவுமா எங்க போய் 4 காசு கடன் கேட்கறது? கூலி வேலையும் கிடைக்கல. 4 களம் விதை நெல் இருக்குது பாரு, அதை வித்து தான் தீபாவளி கும்பிடணும். வண்டி மாட்டை வித்துடலாம்னு பார்த்தாலும் நாளைக்கு திடீர்னு மழை பெய்தால் உழவுக்கு என்ன செய்யறது என்று சொல்லி ஏங்கினான் தம்பு. என்ன செய்கிறது, பகவான் தான் நம்ம பங்குல இருக்கணும் என்று சொல்லிவிட்டு உள்ளே போவதற்காக நடையை விட்டு எழுந்தாள் தங்கம். தம்புவும் அதுவரை தவடையில் அடக்கி வைத்திருந்த புகையிலை திப்பியை துப்புவதற்காக வாசற்பக்கம் வந்தான். அந்த சமயத்தில் தபார்காரன் ஒரு கடிதத்தை கொண்டு வந்து தம்புசாமியின் கையில் கொடுத்துவிட்டு போனான். சென்னை 5/11/42. தேவரீர் அண்ணா அவர்களுக்கு நமஸ்காரம். இவர் இந்த வருஷம் தீபாவளிக்கு கூட அங்கே வரவேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். கல்யாணமாகி 4 வருஷமாகிறது, இன்னுமா நமக்கு அங்கே தீபாவளி என்று நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கவில்லை. உன்னுடைய கஷ்டம் எனக்கு தெரியும், அவருக்கு என்ன தெரியும்? நல்ல நாள் அதுவுமா நம்ம குழந்தைய கூட்டிக் கொண்டு ஒருத்தர் வீட்டுக்கு போகக்கூடாது என்று கூட நல்ல விதமாக சொல்லி பார்த்தேன். எனக்கு உடம்பு சரியா இல்லை, எங்கேயாவது நாட்டுப்புறத்துக்கு போய் 4 நாளாவது தங்க வேண்டும் போலிருக்கிறது என்று சொல்லுகிறார். என்னால் அதை தட்டி பேச முடியவில்லை. அப்படி தட்டி பேசினாலும் உன் ஆத்தாள் வீட்டு லட்சணம் அவ்வளவுதான் என்று ஏசி காட்ட ஆரம்பித்து விடுவார். நான் என்ன செய்வதன்னா? நாங்கள் வந்தால் புடவை, வேஷ்டி, பாவாடை என்றெல்லாம் வாங்கி கொடுத்தாக வேண்டும். வீட்டு செலவுக்கு கொடுக்கிற பணத்தில் மிச்சம் பிடித்து நான் 15 ரூபாய் சேர்த்து வைத்திருக்கிறேன். வரும்போது அதை கொண்டு வந்து அவருக்கு தெரியாமல் உன்னிடம் கொடுக்கிறேன். அதை கொண்டு உன் சக்திக்கு ஏற்றபடி ஏதாவது மரியாதை செய்து எங்களை அனுப்பி வைத்துவிடு. என்னால் முடிந்தது அவ்வளவுதான். வேறு நான் என்ன செய்ய முடியும்? தீபாவளிக்கு முதல் நாள் நாங்கள் வருகிறோம். நீ திண்டிவனம் ஸ்டேஷனுக்கு வரவேண்டாம். முருக்கேரிக்கு வண்டியை கட்டி கொண்டு வந்து பஸ் நிற்குமிடத்தில் காத்திருந்தால் போதும். உன் அன்புள்ள தங்கை தனகோட்டி. இந்த கடிதத்தை தம்பு படிக்க கேட்ட தங்கம், இதுவும் நமக்கு சோதனைதான். என்ன செய்வது? அவங்க 15 ரூபா கொண்டு வந்து கொடுத்துட்டா அதுல எல்லாம் ஆயிடுமா? அந்த நெல்லையும் வித்துதான் அவங்கள சரிப்படுத்தி அனுப்ப வேணும். நம்ம அருமை குழந்தைக்கு கூட ஒரு கந்தை எடுத்து கொடுக்க முடியாது போல் இருக்கிறது என்று சொல்லி வருத்தப்பட்டாள். அதை கேட்டு தம்புசாமியும் ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டு தன் வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டான். தம்புவின் வீட்டில் அவன் மனைவியையும் குழந்தையையும் தவிர வேறு ஒருவரும் கிடையாது. சிறுவாடி கிராமத்திலேயே அவனைப் போல் ஏழை விவசாயி ஒருவனும் இல்லை. நல்ல உழைப்பாளிதான். இருந்தாலும் என்ன, வறுமை நீங்கிவிடுமா? வான மழை பொழிந்தால்தான் அவனுடைய வாடிய வயிறு நிறையும். அவனுக்கு இருந்த சொற்ப நிலத்துக்கு ஏரி பாய்ச்சலோ ஆற்று பாய்ச்சலோ ஒன்றும் கிடையாது. தம்புவின் ஒரே தங்கைதான் தனகோட்டி. பட்டணத்தில் கொடுத்தால் பச்சை பசேல் என்று வாழ்வாள் என்று எண்ணி மில் தொழிலாளியான தங்கவேலனுக்கு அவனை கட்டி கொடுத்திருந்தான். பிற்காலத்தில் அவர்கள் நமக்கு ஏதாவது உதவி செய்வார்கள் என்று எண்ணித்தான் தம்பு அவளை அப்படி கட்டி கொடுத்தான். ஆனால் உலகத்திலெல்லாம் எதிர்பார்ப்பது போல் நடக்கிறதா? அவர்கள் இவனுக்கு உதவி செய்யாமல் இருப்பதோடு நின்றிருந்தால் எவ்வளவோ நன்றாயிருந்திருக்கும். அதுதான் இல்லை. அவர்கள் இவனிடம் அடிக்கடி உதவி கோரினார்கள். உபத்திரவதம் தாங்க முடியாமல் தம்பு தவித்துக் கொண்டிருந்தான். ஆனால் தன் மனைவி அவர்கள் மீது குற்றம் குறை சொல்வதற்கு மட்டும் அவன் இடம் கொடுப்பதில்லை. தீபாவளிக்கு முதல் நாள் தம்பு அன்று காலையில் எழுந்ததும் கட்டை வண்டியை கட்டிக்கொண்டு முருக்கேரிக்கு சென்று அவர்கள் வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அவர்களும் வந்தார்கள். வண்டியில் ஏறிக்கொண்டார்கள். தம்பு வேகமாக வண்டியை செலுத்தினான். வழியில் அவன் தன் உண்மை மனோநிலையை ஒழித்து அவர்களுடன் உற்சாகமாக பேசிக்கொண்டு வந்தான். முதல் நாள் இரவு நல்ல மழை பெய்திருந்தது. எனவே வண்டி வழியில் சேற்றில் சிக்கிக் கொண்டது. தம்பு தன்னால் ஆன மட்டும் வண்டி கிளப்புவதற்காக மாட்டை அடித்து விரட்டி பார்த்தான். மாடுகளும் ஆன மட்டும் இழுத்து பார்த்தன. வண்டி அசையவில்லை. அப்பொழுது தனக்கோடி, மாட்டை போட்டு சும்மா அடிக்காதண்ணா என்று சொல்லிவிட்டு தன் கணவனை பார்த்து, அங்க காரை தள்ளினாயோ இல்லையோ, இங்கே இறங்கி இந்த கட்ட வண்டியை கொஞ்சம் தள்ளேன் என்று சொல்லி சிரித்தாள். விஷயம் என்னவென்றால், அவர்கள் வரும்போது வழியில் பஸ் நின்றுவிட்டது. கண்டக்டர் பிரயாணிகளையெல்லாம் இறக்கிவிட்டு பஸ்ஸை கொஞ்சம் தள்ளிவிடச் சொன்னான். அப்படி தள்ளிவிட்டவர்களில் தங்கவேலனும் ஒருவன். ஆனால் அவனுக்கு காரை தள்ளிவிடும்போது அவமானமாய் இல்லை. கட்டை வண்டியை தள்ளச் சொன்ன போதுதான் கோபம் பொத்து கொண்டு வந்தது. அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் வண்டியிலிருந்து கீழே இறங்கி சும்மா நின்றான். அவனுடைய முகபாவத்திலிருந்து விஷயத்தை தெரிந்து கொண்ட தம்பு தானே இறங்கி வண்டியை தள்ளினான். வண்டியும் நகர்ந்தது. எல்லோரும் வீடு போய் சேர்ந்தார்கள். வீடு வந்து சேர்ந்ததும் விதை நெல்லை விற்று தன் மனைவியிடம் கொடுத்து வைத்திருந்த 10 ரூபாயை பெற்றுக்கொண்டான் தம்பு. அவன் தங்கை தன் கணவனுக்கு தெரியாமல் கொடுத்த 15 ரூபாயையும் வாங்கி மடியில் வைத்து கொண்டான். தீபாவளிக்கு வேண்டியவற்றை வாங்கி கொண்டு வருவதற்காக திண்டிவனத்துக்கு கிளம்பினான். அண்ணா, சேலையில 2 இழை பட்டு நூலாவது இருக்கட்டும் என்று எச்சரித்தாள் தனக்கோட்டி. மாமா, எனக்கு கொட்டடி போட்ட பாவாடை என்றது ஒரு குழந்தை. அப்பா, எனக்கு மத்தாப்பு என்றது இன்னொரு குழந்தை. அப்போ உனக்கு பாவாடை வேணாமே கண்ணு என்று கேட்டான் தம்பு. அதுவும் தான் வேணும் என்றது அந்த சமர்த்து குழந்தை. இதுக்கெல்லாம் பணத்துக்கு எங்க போறது என்று எண்ணிக்கொண்டே திண்டிவனத்தை நோக்கி நடந்தான் தம்பு. அன்று மாலை ஜவுளி தினுசுகளுடனும் பட்டாசு கட்டுகளுடனும் தம்பு வீடு வந்து சேர்ந்தான். அவற்றை பார்த்த தங்கம் தனக்கும் தன் குழந்தைக்கும் ஒரு ஜவுளியும் இல்லாமல் இருப்பதைக் கண்டு ஏமாற்றமடைந்தாள். இது முதலிலேயே அவளுக்கு தெரிந்ததுதான் என்றாலும் அவளுக்கு இப்பொழுது என்னமோ கொஞ்சம் எரிச்சலாய்த்தான் இருந்தது. சுற்றும் முற்றும் பார்த்தாள். தனக்கோட்டியையும் அவள் கணவனையும் காணவில்லை. எனவே தம்புவை பார்த்து, ஆமா, இப்படி வாங்கிக்கின்னு வந்துட்டியே, நாளைக்கு அவர்கள் புது துணிகளை உடுத்தி கொண்டால் நாம் என்னத்தை கட்டிக்கொண்டு அவர்கள் எதிரில் நிற்பது என்றாள். நான் என்ன பண்ணட்டும் தங்கம், துணிமணிகள் விலை சொல்ல முடியாத கிராக்கி இப்போது என்றான் தம்பு. நமக்கு தான் இல்லாமற் போகட்டும், நல்ல நாள் அதுவுமா குழந்தைக்கு ஒரு பாவாடைக்கு கூடவா வழி இல்லாமல் இருக்கிறது என்று கேட்டாள் தங்கம். தம்பு தலையை சொரிந்தான். அதான் பட்டாசு கட்டு நிறைய வாங்கிக்கின்னு வந்திருக்கேனே என்றான். அத உன் தலையில போட்டு கொளுத்தி கொள்ளு என்று தங்கம் எரிந்து விழுந்தாள். இந்த சமயத்தில் தனக்கோட்டி வாடிய முகத்துடன் அங்கு வந்து சேர்ந்தாள். அவளை பார்த்ததும் தம்பு, ஏனம்மா என்ன கஷ்டம் என்று கேட்டான். அவர் போயிட்டாரு என்றாள் தனக்கோட்டி. எவரு? அவர்தான். என்னத்துக்கு? நான் வழியில கட்ட வண்டியை கொஞ்சம் தள்ளிவிட சொன்னேனோ இல்லையோ, அதுக்காக அடுத்தடுத்து வந்தா கட்ட வண்டியையும் தள்ள சொல்லுவ, கட்டை வெட்டி போடவும் சொல்லுவேன்னு அவர் கோச்சுக்குனாரு. நான் பதிலுக்கு ஏதோ சொன்னேன், அதுக்கு அவர் கோச்சுக்குன்னு ஊருக்கு போயிடுறேன்னு போனாரு. நான் மட்டும் இந்த குழந்தைய வச்சுக்கின்னு எப்படி ஒண்டியா அவரை விட்டுட்டு இருப்பேன் என்று சொல்லி அழ ஆரம்பித்து விட்டாள் தனக்கோட்டி. எப்போ போனாரு என்று சோகமே உருவாய் கேட்டான் தம்பு. இப்பதான் அண்ணா என்றாள் தனக்கோட்டி. அட தெய்வமே, எல்லாம் எனக்கு இப்படித்தானா வந்து சேரணும்? அழாதே அம்மா, அழாதே. இந்நேரம் திண்டிவனம் போயிருக்க மாட்டான். நான் ஒரே ஓட்டமா ஓடி அவனை எப்படியாவது சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்துடுறேன் என்று சொல்லி உடனே ஓட்டமெடுத்தான் தம்பு. நல்ல வேளையாக கொஞ்ச தூரத்திலேயே தம்பு தங்கவேலனை கண்டுபிடித்து விட்டான். தங்கவேலன் உண்மையாகவே கோபித்து கொண்டு ஊருக்கு போய்விட வேண்டுமென்றால் அவன் அந்நேரம் போயிருக்கலாம். அவன் கோபித்து கொண்டது வெறும் டம்பத்துக்காக. எப்படியும் தம்பு நம்மை தேடி வந்து சமாதானம் செய்வான் என்பது அவன் எதிர்பார்த்ததுதான். அதற்காகவே அவன் மெல்ல வழி நடந்து கொண்டிருந்தான். நல்ல நாள் அதுவுமா இப்படி கூட செய்யலாமா என்று சாவாதானமாக கேட்டான் தம்பு. என்னத்தை செய்துட்டாங்க என்று விரைப்புடன் கேட்டுக்கொண்டே இன்னும் கொஞ்சம் வேகமாக காலை இழுத்து வைத்தான் தங்கவேலன். என்ன செய்துட்டேன்னு நான் சொல்றேன். அங்க அந்த பொண்ணு அழுவுது, குழந்தை வேற கத்துது, என்னமோ அறியாதது ஏதோ விளையாட்டுக்கு சொல்லி புடிச்சு. அதுக்கு புத்தி அவ்வளவுதான், தெரிஞ்சா சொல்லி இருக்குமா? நீ வா வீட்டுக்கு, நான் அதை திட்டம் பண்ணி வைக்கிறேன் என்று சொல்லி அவன் கையை பிடித்து இழுத்தான் தம்போ. தங்கவேலன் 2-3 முறை அவன் பிடியிலிருந்து விலகி கொண்டான். தன்னால் முடிந்த மட்டும் முகத்தை கோபமாக வைத்து கொண்டான். உத்தரியத்தை எடுத்து 2-3 முறை உதறி போட்டு கொண்டான்.
அந்த பெண்ணின் சகவாசமே எனக்கு இனிமேல் வேண்டாம் என்று கடுகடுத்து சொன்னான். கடைசியில், இப்போது உன் மூஞ்சியை பார்த்துதான் வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டே தம்புவின் பின்னால் வந்தான் தங்கவேலன். அந்த வெக்கங்கெட்டவனுக்கு ஆண் ஜென்மம் என்றால் அவ்வளவு உயர்ந்தது என்று எண்ணம். மறுநாள் தீபாவளி. எல்லோரும் எண்ணெய் ஸ்நானம் செய்தார்கள். புது ஜவுளிகளை எடுத்து விருந்தாளிகளுக்கு கொடுத்தான் தம்பு. தன் குழந்தைக்கு பட்டாசு கட்டுகளை கொடுத்து குஷிப்படுத்தினான். அந்த குஷியில் குழந்தை புது பாவாடையை மறந்துவிடும் என்பது அவன் எண்ணம். அந்த பொல்லாத குழந்தையா மறந்துவிடும்? அப்பா, எனக்கு பாவாடை இல்லையா என்று எல்லோருக்கும் எதிரில் கேட்டது அந்த குழந்தை. இப்பவே போட்டுக்கொண்டா அழுக்காக்கி விட போற. அது பட்டணத்து குழந்தை, நாசுக்கா இருக்கும், சாயங்காலம் போட்டுக்கொள்ளேன் என்று சாமர்த்தியமாக சமாதானம் செய்து பார்த்தான் தம்பு. ம்ஹும் என்று கண்ணை கசக்க ஆரம்பித்து விட்டது குழந்தை. குழந்தைய ஏன் அழவிடுற, இப்பொழுதுதான் போட்டுவிடேன் என்றான் திண்ணையில் உட்கார்ந்திருந்த தங்கவேலன். அதை கேட்டதும் தம்புவுக்கு மானம் போவது போன்ற உணர்ச்சி உண்டாயிற்று. என்றாலும் ஒருவாறு சமாளித்து கொண்டு, அதுக்கென்ன தெரியும், இப்போது ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தம்பு தன் குழந்தையை பார்த்து, அம்மா பணியாரம் எல்லாம் பண்ணி வைக்கட்டும், நாம் தென்னந்தோப்புக்கு போய் இளநீர் குடித்துவிட்டு வரலாம் வா என்று சொல்லி குழந்தையை தூக்கி கொண்டு வெளியே சென்று விட்டான். அவன் சென்ற சிறிது நேரத்திற்கு பிறகு தங்கம் புது புடவை உடுத்திக் கொள்ளாமல் இருப்பதை கவனித்த தனக்கோடி, ஏன் அண்ணி நீ புது புடவை கட்டிக்கொள்ளவில்லையா என்று கேட்டாள். தன்னால் முடிந்த மட்டும் தன் முகத்தில் மகிழ்ச்சியை வரவழைத்து கொண்டு, எனக்கென்ன இப்போ அவசரம், மத்தியானம் கட்டிக்கொண்டால் போகிறது என்று சொல்லிவிட்டு அடுப்பங்கரைக்கு சென்று விட்டாள் தங்கம். சிறிது நேரத்திற்கு பிறகே தம்பு வீடு திரும்பினான். முகத்தை தொங்கவிட்டு கொண்டு அங்கும் இங்குமாக நடமாடிக்கொண்டிருக்கும் தங்கத்தை பார்த்தபோது அவனுடைய கவலை பன்மடங்கு அதிகரித்தது. அத்துடன் அவனுடைய குழந்தை மீண்டும் புதுப்பாவாடை வேண்டுமென்று அவனை தொந்தரவு செய்ய ஆரம்பித்து விட்டது. தம்புவுக்கு பைத்தியம் பிடித்துவிடும் போல் இருந்தது. ஒன்றும் புரியாமல் அவன் தனக்கு எதிரே மாட்டியிருந்த கண்ணன் படத்தை பார்த்தான். அந்த படத்திலிருந்த கண்ணன் திருவுருவம் அவனை பார்த்து சிரிப்பது போல் இருந்தது.
கண்ணா, நீதான் எனக்கு கதி என்று முணுமுணுத்தான் தம்பு. இந்த சமயத்தில்தான் கதைகள் சுபமாக முடிய வேண்டும் என்ற கட்சிக்காரர்கள் ஆனந்தப்படக்கூடிய ஒரு அதிசய சம்பவம் நிகழ்ந்தது. அவனுக்கு எதிரே கிருஷ்ண பரமாத்மா பிரசன்னமானார். தம்பு, கவலை வேண்டாம், இதோ உனக்கு புது வேஷ்டி என்று 2 பட்டு பீதாம்பரங்களை எடுத்து அவனிடம் கொடுத்தார் கிருஷ்ண பரமாத்மா. தம்பு மட்டற்ற மகிழ்ச்சியுடன் அவற்றை பெற்று கண்ணில் ஒத்திக்கொண்டு கண்ணனின் காலில் விழுந்தான். தங்கம், இதோ உனக்கு பட்டு புடவை என்று ஒரு பட்டு புடவையை எடுத்து அவளிடம் கொடுத்தார் கிருஷ்ண பரமாத்மா. அவளும் தாங்க முடியாத ஆச்சரியத்துடன் அதை பெற்றுக்கொண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தாள். குழந்தாய், இதோ உனக்கு பாவாடை என்று ஒரு பட்டு பாவாடையை எடுத்து குழந்தையிடம் கொடுத்தார் கிருஷ்ண பரமாத்மா. குழந்தையும் குஷியுடன் அதை பெற்றுக்கொண்டு கும்மாளம் கொட்டிற்று. இந்த சமயத்தில் நாம் தீபாவளிக்காக விற்றுவிட்ட அந்த 4 களம் விதை நெல்லையும் பரமாத்மாவிடமிருந்தே வாங்கிக் கொள்வோமே என்று எண்ணினவனாய் தம்பு பகவானை நெருங்கினான். அவனுடைய துரதிர்ஷ்டம், அதற்குள் அவர் மாயமாய் மறைந்துவிட்டார். அடுத்த கணத்தில் வீட்டு குறையை பொத்துக்கொண்டு பட்டாசு கட்டுகள் படபடவென்று விழுந்தன. அவற்றை கண்ட மாத்திரத்தில் 2 குழந்தைகளும் ஒன்றை ஒன்று தள்ளிக்கொண்டு ஓடோடியும் சென்று அந்த பட்டாசு கட்டுகளை வாரி மடியில் வைத்து கொண்டன. இதென்ன, கடைசியில் ஒரே பேத்தலாய் இருக்கிறதே என்கிறீர்களா? தீபாவளி மதுவுமாய் கதையை சந்தோஷமாய் முடிப்பதற்கு வேறு என்னதான் செய்கிறது? கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.